வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். பிரபல நடிகர் காலமானார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் நிறைய திரைப்பிரபலங்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் நிறைய முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. வாங்க, அந்த பிரபலம் யார், அவருக்கு என்னாச்சு, எதனால இறந்து போனார்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் என்றாலும் சரி, ஹாலிவுட் சினிமா என்றாலே சரி, அந்த சினிமா ஒவ்வொரு துறைக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருந்து கொண்டே வருவாங்க. அவங்கள இந்த திரையுலகில் கொண்டாடிட்டு வருவாங்க. அப்படி நிறைய பிரபலங்களை நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில நடிகர்கள் நடித்திருந்தாலும் ஒரு சில திரைப்படங்கள்ல அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தான் அந்த திரைப்படம் கடைசி வரைக்கும் மக்களால எப்போதுமே கொண்டாடிட்டு வருவாங்க. அப்படி ஒரு திரைப்படத்துல நடிச்ச ஒரு நடிகர் தான் திடீரென இறந்து போயிருக்கிறாரு. ஹாலிவுட் நடிகர் காரல் வெதர்ஸ் அவர் காலமாகி இருக்கிறாரு. சற்றுமுன் பிரபல ஹாலிவுட் நடிகர் காரல் வெதர்ஸ் காலமாகி இருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகியுள்ள உலகம் முழுவதும் வரவேற்கப்பட்ட திரைப்படம் தான் சில்வஸ்டர் ஸ்டனால்டின் ராக்கி. இதில் அப்லாக்காக கிரீட் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாங்க காரல் வெதர்ஸ் அவங்க. இந்த படத்தின் மீதம் மூலம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரபலம் அடைந்தாங்க. இந்த திரைப்படத்திற்கு இவங்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு இவர் நடிச்சதுக்காக மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றாரு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராக்கி வரிசை படங்களின் நாலு பாகங்களையும் நடித்தார். பிரிட்டோ, ஆக்சன் ஜாக்சன், தி கம்பேக்ஸ் உட்பட பல திரைப்படங்களும் நடித்து இவர் சின்ன திரை தொடர்களிலும் நடிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்த இவர் கடந்த ஒன்னாம் தேதி காலமாகியிருக்கிறார். தூக்கத்திலேயே இவர் உயிர் பிறந்ததாக அவர் குடும்பத்தினர்கள் தெரிவித்திருக்காங்க. அவர் மறைவிற்கு சில்வஸ்டர் ஸ்டோலான் உட்பட ஹாலிவுட் பிரபலங்கள் நேரில் போய் அஞ்சலி செலுத்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இவர் மறைவை ஒட்டி அவங்க குடும்பத்தை சேர்ந்த அவங்க மனைவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பாத்தீங்கன்னா அவருடைய இறந்து போன காரணம் குறித்து வீடியோ வாயிலாக பேசியிருக்காங்க. தொடர்ந்து இவருக்கு நிறைய பிரபலங்களும் பொதுமக்களும் ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே இந்த நடிகரை மிஸ் பண்றோம் அப்படின்னு அவங்க மனைவிக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த பிரபலம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு திரைப்படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சுட்டு வந்திருக்காரு. திடீரென இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டனே என்ன பண்ணுவேனே தெரியாம குடும்பத்தினர்கள் ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தி போயிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க படக்குழு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்வதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இந்த பிரபலத்திற்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய ரசிகர்கள் எல்லாமே ஆழ்ந்த இரங்கலை தன்னுடைய முகநூல் வாயிலாக தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.